வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுர அரசில் முடிவுக்கு வரவுள்ள மாகாண சபை முறைமை, டில்வின் சில்வா பகிரங்கம். சுதந்திர கட்சியை வெற்றி கட்சியாக மாற்றும் திட்டம், சந்திரிகாவிற்கு பரந்த கடிதம். வடகிழக்கில் பயங்கரவாதத்தை தூண்டுபவர்கள் தொடர்பில் தீவிர கவனம், எச்சரித்த அனுர அரசு. பேருந்து மற்றும் முச்சக்கர வண்டி கட்டணம் குறையுமா, வெளியான முக்கிய அறிவிப்பு. இறக்குமதி செய்யப்படும் பெரிய வெங்காயத்திற்கான வரி குறைப்பு. பண்டிகை காலத்தில் நுகர்வோருக்கு ஏற்படும் அநீதிகளை தடுக்க விசேட வேலை திட்டம். பயங்கரவாத செயல்பாடுகளுக்காக பணம் வசூலித்த புலம்பெயர் இலங்கையர்கள் கட்டுநாயக்கவில் கைது. சர்வதேச எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பில் விழிப்புணர்வு பேரணி. வெள்ளத்தில் மூழ்கிய விளை நிலங்களின் சேத மதிப்பீட்டு பணிகள் ஆரம்பம், லட்சக்கணக்கானோர் பாதிப்பு.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதுபோன்று இன்னும் எழுபது வீதமான பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள்.
இலங்கையில் மாகாண சபை முறைமையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். அத்துடன் புதிய அரசியலமைப்பினூடாக அனைத்து இன மக்களும் சமமான உரிமைகள் கிடைப்பதை உறுதி செய்யவும் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சுமார் முப்பத்தி ஏழு வருட காலமாக நடைமுறையில் உள்ள மாகாண சபை முறைமையால் நாட்டிற்கோ அல்லது தமிழ் மக்களுக்கோ எவ்விதமான பலனும் இதுவரை கிடைக்கவில்லை. மாறாக இலங்கையில் அனாவசியமான பிரச்சினைகளை தோற்றுவிக்கும் வகையிலான நிலைமையே காணப்படுகிறது. எனவே சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையில் பிரச்சினைகளை தோற்றுவிக்காத வகையிலான அரசியல் ரீதியிலான தீர்வு திட்டத்தை எமது அரசாங்கம் முன்வைக்கும். தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு ஏற்படுவதாக கூறிய இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் ஊடாக பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் கொண்டுவரப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தை ஆரம்ப காலத்தில் இருந்தே நாங்கள் எதிர்த்து வந்துள்ளோம். நாட்டு மக்களின் விருப்பத்துக்கு மாறாகவும் அமைச்சரவையில் கூட அனுமதி பெறாமலுமே ஒப்பந்தம் கச்சாத்திடப்பட்டது. எனவே பயனற்ற மாகாண சபை முறைமைக்கு பதிலாக தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடியதும் அனைத்து இன மக்களுக்கும் சமமாக உரிமையை பெற்றுக்கொள்ளும் வகையிலான புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் பணியில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயல்படுகிறது. இதற்காக இலங்கையில் ஒவ்வொரு அனைத்து தரப்பினர்களினதும் கருத்துக்கள் கேட்டறிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து குறுகிய காலங்களே ஆகின்ற நிலையில் நாட்டின் பொருளாதார பிரச்சினைகளை தீர்ப்பதில் முன்னுரிமை அளித்து செயல்பட்டாலும் நிரந்தர தீர்வுகளுக்கான பல நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறோம் என தெரிவித்தார்.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கவிற்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிய வருகிறது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை மீண்டும் வெற்றி கட்சியாக முன்னெடுக்கும் திட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு மைத்திரி சந்திரிகாவிடம் எழுத்து மூலம் கோரியுள்ளார். கட்சியை மீள கட்டியெழுப்புவதற்காக பூரண ஒத்துழைப்பினை வழங்க தயார் எனவும் தம்மால் தொடுக்கப்பட்ட வழக்கினை மீள பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கட்சியின் ஏனைய தரப்பினரால் தொடுக்கப்பட்ட வழக்குகளையும் மீள பெற்றுக்கொண்டால் கட்சியை மீள கட்டியெழுப்ப முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். ஊழல் மோசடிகளில் ஈடுபடாத தூய்மையான இளைஞர்களிடம் கட்சியை ஒப்படைக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன வலியுறுத்தியுள்ளார். கட்சியின் எந்தவொரு பதவி நிலையும் தமக்கு தேவையில்லை எனவும் எதிர்காலத்தில் கட்சியின் உறுப்பினராக இருந்து கட்சிக்கு ஆதரவளிக்கப் போவதாகவும் சிறிசேன தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் உயிரிழந்த தமது உறவுகளை நினைவேந்தும் நிகழ்வுகளை முன்னெடுத்தமையினால் தேசிய பாதுகாப்பிற்கு எவ்விதமான அச்சுறுத்தல்களும் ஏற்படவில்லை என பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற விமானப்படையின் air vice marshal H S Thuyacontha தெரிவித்துள்ளார். பயங்கரவாதத்தினை முன்னிலைப்படுத்தி ஆதரிக்கும் வகையில் செயல்பட்டவர்கள் இனவாத அடிப்படையில் அந்த நிகழ்வினை வெளிப்படுத்த விளைந்தவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் உரிய சட்டங்களின் அடிப்படையில் கைதுகள் முன்னெடுக்கப்படுகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் போரின் போதும் அசாதாரண சூழ்நிலைகளின் போதும் உயிரிழந்தவர்களை நினைவு கூற முடியும். அதற்கு நாங்கள் தடைகளை ஏற்படுத்தப் போவதில்லை என்பதை முன்கூட்டியே அறிவித்திருந்தோம். அந்த வகையில் வடக்கு கிழக்கு மக்கள் அமைதியான முறையில் தமது அன்புக்குரியவர்களை நினைவேந்தினார்கள். ஆனால் தென்னிலங்கையில் அந்த விடயங்களை அரசியல் சுய லாபத்துக்காக சிலர் பயன்படுத்த முனைகின்றனர் என்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் அவர்கள் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள். தமது அரசியல் மீள் பிரவேசத்திற்காக வழக்கம் போலவே இனவாதத்தினை திணிக்க பார்க்கிறார்கள். ஆனால் அவர்களின் நோக்கங்களை மக்கள் அறிவார்கள். அனுரகுமார தலைமையிலான அரசாங்கத்துக்கு வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களித்துள்ளார்கள். அவர்கள் மாற்றத்தினை எதிர்பார்க்கின்றார்கள். அதற்கான செயல்பாடுகளை அரசாங்கம் என்ற வகையில் முன்னெடுக்கும். வடக்கிலும் கிழக்கிலும் தெற்கிலும் இனவாதம் மதவாதம் தோல்வி கண்டுவிட்டது. மீண்டும் அதற்கு இடமளிப்பதன் ஊடாக நாட்டுக்கு எதிர்மறையான நிலைமைகளே ஏற்படும். ஆகவே மக்கள் அத்தகையவர்களுக்கு இடமளிக்காது என்ற நம்பிக்கை எனக்குள்ளது. தற்போதைய நிலையில் தேசிய பாதுகாப்பு உயர்ந்த நிலையில் உள்ளது. அதற்கு குந்தகம் விளைவிக்கும் எவ்விதமான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை. அதேபோன்று வடக்கிலும் கிழக்கிலும் பயங்கரவாதத்தினை ஆதரித்து அதனை முன்னிலைப்படுத்துபவர்கள் சம்பந்தமாகவும் நாம் தீவிரமாக கவனம் செலுத்தியிருந்தோம். அது தொடர்பில் தற்போது நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன என்றார். பலஸ்தீன மக்களின் துயரங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பலஸ்தீன மக்களுக்கான ஐக்கிய நாடுகளின் ஆதரவு தினத்தினை குறிக்கும் விதத்தில் வெளியிடப்பட்ட செய்தியில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். பலஸ்தீன பகுதிகளிலும் மேற்கு ஆசியாவிலும் ஒரு வருடத்திற்கு மேலாக நீடித்து வரும் பொதுமக்களின் உயிரிழப்புகளும் தொடரும் அழிவுகளும் சகித்துக் கொள்ள முடியாதவை என அவர் தெரிவித்துள்ளார். பலஸ்தீன மக்களிற்கான இலங்கையின் ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ள ஜனாதிபதி பல சர்வதேச மன்றங்களில் இலங்கை காசாவின் மனிதாபிமான நிலை குறித்து ஆழ்ந்த கரிசனையை வெளியிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பலஸ்தீனியர்களுக்கான ஐநாவின் நிவாரண முகவர் அமைப்பிற்கு எதிரான அச்சுறுத்தல் குறித்து கருத்து தெரிவித்துள்ள ஜனாதிபதி, அகதிகளுக்கான வாழ்வை தாங்கி பிடித்த மனிதாபிமான சேவை வீழ்ச்சியடையும் நிலையில் உள்ளமை ஏமாற்றம் அளிக்கிறது எனவும் தெரிவித்துள்ளார். எரிபொருட்களின் விலையில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் பேருந்து கட்டணத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தேசிய போக்குவரத்து சபை அறிவித்துள்ளது. இதேவேளை தனியார் பேருந்து கட்டணத்திலும் எவ்வித மாற்றங்களும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். அத்துடன் முச்சக்கர வண்டி கட்டணங்களை குறைப்பதற்கு பெட்ரோலின் விலையில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தம் போதாது என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேன தெரிவித்துள்ளார். நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் திருத்தம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் வெங்காயத்திற்கான வர்த்தக வரியை குறைக்க நிதியமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் வெங்காயத்திற்கான முப்பது ரூபாய் வரியை பத்து ரூபாவாக குறைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி உள்ளூர் விவசாயிகளை பாதுகாக்கவும் நுகர்வோருக்கு நியாயமான விலையை உறுதி செய்யவும் குறுகிய கால நடவடிக்கையாக இதனை அமல்படுத்த நிதியமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. எனவே இந்த வரி குறைப்பு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை அமலில் இருக்கும் என்றும் எதிர்காலத்தில் எடுக்கப்படும் கொள்கை முடிவுகளின் அடிப்படையில் உரிய சட்ட விதிகளின் கீழ் அதை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. டிசம்பர் பண்டிகை காலத்தில் சந்தையில் நுகர்வோருக்கு ஏற்படக்கூடிய அநீதிகளை தடுப்பதற்காக நுகர்வோர் விவகார அதிகார சபை விசேட வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்தியுள்ளது. அதன்படி இன்று முதல் ஜனவரி மாதம் பதினைந்தாம் திகதி வரை சில்லறை வர்த்தக நிலையங்கள் மற்றும் பல்பொருள் அங்காடிகளில் சோதனை நடத்தப்பட உள்ளது. பண்டிகை காலங்களில் நுகர்வோரால் அதிகளவில் கொள்வனவு செய்யப்படும் ஆடைகள், நீடித்து நிலைத்திருக்கும் பொருட்கள், மின் உபகரணங்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் விற்பனை செய்யும் வர்த்தக நிலையங்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட உள்ளதாகவும் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த சோதனைகளை மேற்கொள்ளும் போது வர்த்தக நிலையங்களில் குறிப்பிட்ட விலையில் பொருட்களை விற்பனை செய்வதற்கான முறையான விலைப்பட்டியல் காட்சிப்படுத்தல், பொருட்களை விற்பனை செய்யும் போது அதற்கான பற்றுச்சீட்டு வழங்குவதன் ஊடாக வழக்கமான வர்த்தகம் நடைபெறுவதை உறுதி செய்வதிலும் அதிக கவனம் செலுத்தப்பட உள்ளது. இது தவிர தொலைபேசி வர்த்தகம் மற்றும் சலுகை விற்பனை போன்றவற்றிலும் அதிகார சபை கண்காணிப்பை மேற்கொள்ள உள்ளது. இதேவேளை காலாவதியான மற்றும் மாற்றப்பட்ட தகவல்களுடன் பல பொருட்கள் சந்தைக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதால் கடந்த சில நாட்களாக சோதனையிடப்பட்ட மொத்த விற்பனை நிலையங்கள் மற்றும் களஞ்சிய சாலைகள் தொடர்பில் விசேட அவதானத்துடன் தொடர்ந்தும் சுற்றி வளைக்கப்படுவதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பான முறைப்பாடுகள் இருப்பின் ஒன்று ஒன்பது ஏழு ஏழு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தகவல் தெரிவிக்கலாம் என அந்த அதிகார சபை பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளது.
பயங்கரவாத செயற்பாடுகளுக்காக நிதி சேகரித்த குற்றச்சாட்டில் பிரித்தானிய குடியுரிமை பெற்ற இலங்கையர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரால் சேகரிக்கப்பட்ட பணம் கொழும்பு மற்றும் வன்னி பிரதேசத்தில் வசூலிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாட்டை விட்டு பிரித்தானிய குடியுரிமையை பெற்ற கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடையவர் ஆவார். கொழும்பு வடக்கு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கொழும்பு நீதவான் நீதிமன்றினால் பெறப்பட்ட பயண தடை உத்தரவுக்கு அமைய அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய போலீசார் மற்றும் கொழும்பு வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். சர்வதேச எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் விழிப்புணர்வு ஊர்வலம் ஒன்று நடைபெற்றது. மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் முரளீஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வானது இன்று காலை மட்டக்களப்பு காந்தி பூங்காவிலிருந்து ஆரம்பமாகி திருமலை வீதியூடாக பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களம் வரை சென்றது. இதன்போது பொதுமக்களுக்கு எச் I V தொற்று தொடர்பான அறிவித்தல்கள் வழங்கப்பட்டதுடன் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகளும் நடைபெற்றன. இந்த நிகழ்வில் எச் I V AIDS தொடர்பான பல்வேறு விளக்கங்களும் வழங்கப்பட்டன. அத்துடன் உலக எய்ட்ஸ் தினத்தினை குறிக்கும் வகையில் பாதுகாப்பான பாலியல் உறவு மூலம் எச் I V AIDS நோயை தடுப்போம் என்னும் ஸ்டிக்கர்கள் முக்கிய இடங்களிலும் பஸ்களிலும் முச்சக்கர வண்டிகளிலும் ஒட்டப்பட்டன. இந்த நிகழ்வுகளில் மட்டக்களப்பு தாதிய பாடசாலைகளின் மாணவர்கள், பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களம், வைத்தியர்கள், பொது சுகாதார பரிசோதகர்கள் என பல்வேறு தரப்பினரும் பங்களித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வீதி சமிஞை விளக்கு அமைப்புகளை புதுப்பிக்கும் வரையில் வாகன நெரிசலை கட்டுப்படுத்தும் செயற்பாடுகளை போக்குவரத்து போலீசார் கையாள உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பணிப்புரையின் பேரில் இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. கடந்த இரண்டு நாட்களாக பிரதான நகரங்களில் பொருத்தப்பட்டுள்ள சமிஞை விளக்குகளுக்கு ஏற்ப முன்னெடுக்கப்பட்ட போக்குவரத்து கட்டுப்பாடு நடவடிக்கையின் போது அதிகளவில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டமை அவதானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அதிக வாகன நெரிசல் நிலவும் காலப்பகுதிக்கு ஏற்றவாறு சமிஞை விளக்கு அமைப்பு மாற்றியமைக்கப்படவில்லை என்பது கண்டறியப்பட்டுள்ளது. எனவே அவற்றை திருத்தியமைக்கும் வரையில் குறித்த விளக்குகளின் செயற்பாடுகளை இடைநிறுத்தி வாகன போக்குவரத்து கட்டுப்பாட்டினை போக்குவரத்து போலீசாரை கொண்டு முன்னெடுக்குமாறு பிரதி போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார். சட்டவிரோதமாக பொருத்தப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் பொல்கசோவிட்ட பகுதியில் உள்ள வாகன பழுது பார்க்கும் நிலையம் ஒன்றிலிருந்து லேண்ட் ரோவர் ஜீப் வண்டி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. மேல் மாகாண புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவல் ஒன்றுக்கு அமைய குறித்த வாகனம் மீட்கப்பட்டுள்ளது. சுமார் ஒன்றரை வருடங்களுக்கு முன்னர் மகரகம பிரதேசத்தில் உள்ள விகாராதிபதி ஒருவரினால் லேண்ட் ரோவர் ரக ஜீப் வண்டி, செசி, நான்கு டயர்கள் மற்றும் பழைய இயந்திரம் என்பன கொண்டு வந்து தரப்பட்டதாக வாகன பழுது பார்க்கும் நிலைய உரிமையாளர் தெரிவித்துள்ளார். காரை பழுது பார்ப்பதற்கு தேவையான உறுதி பாகங்களை அவர் அவ்வப்போது கொண்டு வந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். அதன்படி இந்த காரை குறித்த இடத்திற்கு வழங்கியதாக கூறப்படும் விகாராதிபதியிடம் வாக்குமூலம் பெறப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தற்போது குறித்த ஜீப் வண்டி மேலதிக விசாரணைகளுக்காக ஹெஸ்பேவ போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கடும் மழை காரணமாக சுமார் மூன்று லட்சத்து தொன்னூறாயிரம் ஏக்கர் விளை நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. வெள்ளத்தில் மூழ்கிய விளைநிலங்களின் சேத மதிப்பீடு நாளை ஆரம்பமாகும் என அதன் தலைவர் பிரேமஸ்ரீ ஜாசிங்க ஆராய்ச்சி தெரிவித்தார். பொலனறுவை மாவட்டத்திலிருந்து இந்த பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் அதிகளவிலான விவசாய நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். அத்துடன் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பல விவசாய நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக தலைவர் மேலும் குறிப்பிட்டார். இந்த நிலையில் சீரற்ற காலநிலையினால் ஆறு வகையான பயிர்களுக்கு ஏற்பட்டுள்ள சேதங்களுக்காக அரசாங்கம் அறிவித்துள்ள இழப்பீட்டுத் தொகை தங்களுக்கு போதுமானதல்ல என கமநல அமைப்புகள் தெரிவிக்கின்றன. காலநிலை அனர்த்தங்களினால் பயிர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை அரசாங்கம் உரிய முறையில் மதிப்பீடு செய்ய வேண்டும் எனவும் அந்த அமைப்பினர் கோரியுள்ளனர். மோசமான காலநிலை காரணமாக இருபத்தி நான்கு மாவட்டங்களில் ஐம்பத்தி மூவாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து நாற்பத்தி மூவாயிரத்து எழுநூற்றி இருபத்தி ஆறு பேர் இன்னும் பாதுகாப்பான இடங்களிலும் உறவினர் வீடுகளிலும் தங்கியுள்ளனர். நாற்பத்தி ஐந்தாயிரத்து நானூற்றி பதினெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து பதினாறாயிரத்து இருநூற்றி ஒன்பது பேர் உறவினர் வீடுகளிலும் எண்ணாயிரத்து நானூற்றி எழுபது குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி ஏழாயிரத்து ஐநூற்றி பதினேழு பேர் இருநூற்றி இருபத்தி ஒன்பது தங்குமிடங்களிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நூற்றி மூன்று வீடுகள் முழுமையாகவும் இரண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஐந்து வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. இதுவரை இருபத்தி நான்கு மாவட்டங்களில் ஒரு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்றி இருபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த நான்கு லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினேழாக உயர்ந்துள்ளதுடன் இருபது பேர் காயமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை சீரற்ற வானிலை காரணமாக ஒன்பது மாவட்டங்களில் உள்ள எழுபத்தி இரண்டு பிரதேச செயலக பிரிவுகளுக்கு கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகத்தினால் விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கை அறிவிப்பு தொடர்ந்தும் அமுலில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளருமான ஜீவன் தொண்டமான் நுவரெலியா மாவட்டத்தில் அனர்த்தங்களுக்கு உள்ளான மக்களை நேரில் சென்று பார்வையிட்டதுடன் நிவாரண பொதிகளையும் வழங்கி வைத்தார். முதற்கட்டமாக நுவரெலியா மாவட்டத்தில் பாதிப்புக்குள்ளான டிக்கோயா, பொகவந்தலாவ, அக்கரப்பத்தனை ஆகிய பகுதி மக்களுக்கான நிவாரண பொதிகள் நேற்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்டது. மேலும் பாதிப்புக்குள்ளான மக்களுக்கான தேவையான ஏற்பாடுகளை செய்து கொடுக்குமாறும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் கேட்டுக் கொண்டார். இதன்போது இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பிரதி தலைவர் அனுசா சிவராஜா, போசகர் சிவராஜா, தொழிற்சங்க பிரிவு தேசிய அமைப்பாளர் லோகதாஸ், உபதலைவர் சச்சுதானந்தன், காரியாலய உத்தியோகஸ்தர்கள் உட்பட பலர் சென்றிருந்தனர். வவுனியா குளத்தின் வான் பாயும் இடத்தில் நீருடன் பெருமளவிலான மீன்களும் வருவதனால் அதனை போட்டி போட்டு மக்கள் பிடித்து வருவதாக தெரிய வருகிறது. வவுனியாவில் பெய்த கடும் மழை காரணமாக பல குளங்கள் வான் பாய்ந்து வருகிறது. அதில் பிரதான குளமான வவுனியா குளமும் வான் பாய்ந்து வருகிறது. குறித்த வான் பாயும் நீருடன் குளத்து மீனும் பெருமளவில் வருவதனால் நுளம்பு வலை, மீன் வலை, துணி, வேட்டி என்பவற்றை கொண்டு வான் பார்க்க வரும் மக்களும் மீன்களை போட்டி போட்டு பிடித்து வருவதாக தெரிய வருகிறது. இதன்போது சிலாப்பியா, ஜப்பான், விரால், கிளிறு போன்ற பெருமளவிலான மீன்கள் பிடிக்கப்படுவதுடன் அதனை பிடித்து செல்பவர்கள் மகிழ்ச்சியோடு செல்வதையும் அவதானிக்க முடிகிறது. மாவடிப்பள்ளி அனர்த்தம் இடம்பெற்ற பகுதிக்கு விஜயம் செய்த உதவி போலீஸ் அத்தியட்சகர் விபத்து குறித்த விசாரணைகளை இன்று ஆரம்பித்தார். அம்பாறை மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜே எச் எம் என் ஜெயபத்ம ஆலோசனைக்கமைய கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் புத்திகவின் வழிகாட்டலில் குறித்த விசாரணைகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கே டி எஸ் ஜெயலத் தலைமையிலான போலீஸ் குழுவினர் விசாரணை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். அத்துடன் காரைதீவு போலீஸ் நிலைய போக்குவரத்து போலீசார் ஒத்துழைப்புகளை வழங்கி வருகின்றனர். அந்த பகுதியில் வெள்ள நிலை ஏற்பட்ட போது சுமார் ஐந்து அடிக்கும் அதிகமான உயரத்தில் வெள்ளம் சென்றுள்ளதாகவும் மாணவர்களை ஏற்றி வந்த உளவு இயந்திரம் சுமார் நூற்றி ஐம்பது மீட்டர் இயந்திரத்துடன் இணைப்பை துண்டிக்கக்கூடிய வகையில் பெட்டி வேறாக பயணித்திருக்க கூடும் என்ற கோணத்தில் பல்வேறு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி நிந்தவூரிலிருந்து சம்மாந்துறை நோக்கி பதிமூன்று பேரை ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரம் விபத்திற்குள்ளானது. நிந்தவூர் ஹாஷிஃபுல் உலூம் அரபு கல்லூரியிலிருந்து சம்மாந்துறைக்கு விடுமுறையில் சென்ற மாணவர்கள் இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் எட்டு சடலங்கள் மீட்பு குழுவினரால் மீட்கப்பட்டு சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் சடலங்கள் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அப்துல் ஹமீத் அல் ஜவாஹீர் மேற்கொண்டிருந்தார். பின்னர் குடும்பத்தினரிடம் சடலங்கள் கையளிக்கப்பட்டன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.